அமேசான் நதிகளிலேயே தண்ணீர் இல்லை என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? வரலாறு காணாத வறட்சி மற்றும் போதிய மழையின்மை காரணமாக அங்குள்ள ஆறுகளில் நீர்மட்டம் குறைந்து அமேசான் பகுதி கடுமையான சுற்றுச்சூழல் நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது என்று கூறுகிறார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். கடந்த எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக காணப்படாத கடும் வறட்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் உள்ள அமேசான் காடுகள். நம் உலகின் நுரையீரலாக அமேசான் காடுகள் செயல்படுகின்றன. ஜனத்தொகை வெளியிடும் கரியமில வாயுக்கள் உள்ளிட்ட நச்சுக்களை சுத்திகரித்து ஆக்சிஜன் என்னும் உயிர்காற்றை உற்பத்தி செய்து வருகிறது. இந்த நிலையில் காலநிலை மாற்றம் காரணமாக அமேசானில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் காட்டுத்தீ பரவுகிறது. மேலும் லானினா நிகழ்வால் எதிர்பார்த்த அளவுக்கு மழைப்பொழிவும் இல்லை. கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரேசில் புவியியல் சேவை அமேசான் படுகையில் உள்ள அனைத்து ஆறுகளும் வரலாறு காணாத அளவில் குறையும் என்றும் இதனால் உள்ளூர் சமூக மக்கள் கடுமையான சவால்களை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரித்திருந்தார்கள். இத்தகைய சூழலில் அமேசான் மழைக்காடுகளின் வழியாக செல்லும் ஆறுகளில் நீர்மட்டம் கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளது. அட்லாண்டிக் பெருங்கடலின் அசாதாரணமான வெப்பமயமாதல் தொடர்வதால் அமேசான் காடுகளில் கடுமையான வறட்சி மேலும் தொடரும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றார்கள். வழக்கமாக ஜூன் கடைசி வாரத்திலிருந்து ஜூலை முதல் வாரத்தில் இங்கே வறட்சி காலம் தொடங்குமாம். ஆனால் நடப்பாண்டில் ஜூன் முதல் பாதியிலேயே நீர்வரத்து குறைந்துள்ளது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அமேசான் பகுதிகள் சராசரிக்கும் குறைவான மழைப்பொழிவை பெற்றுள்ளது. மேலும் இந்த வறட்சி காரணமாக ஆறுகளில் பயணம் மேற்கொள்வது கடுமையாக இருப்பதாகவும் இந்த நீர் உட்கொள்ள முடியாத அளவிற்கு கலங்களாக இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றார்கள். இதன் காரணமாக ஆற்றங்கரைகளில் வசிக்கும் மக்கள் தங்களது குடிநீர் தேவைக்காக வெளியிலிருந்து வரும் நீரை நம்பியுள்ளார்கள். மேலும் இப்பகுதியில் வசிக்கும் ஐம்பத்தி ஏழு வயதான மீனவர் ஒருவர் இது தொடர்பாக கூறுகையில், இங்கிருக்கும் வயதானவர்கள் யாரும் இது போன்ற வறண்ட நதியை கண்டதில்லை, என் தந்தை கூட இது போன்று தன் வாழ்நாளில் பார்த்ததில்லை என்று கூறியுள்ளார். ஏனென்றால் நூற்றி இருபத்தொரு ஆண்டுகளுக்கு பின்பு முதன்முறையாக இது போன்ற ஒரு வறட்சி அமேசான் நதிகளில் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வறண்ட காலநிலையால் அங்கு காட்டுத்தீ பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. அமேசான் ஆறுகளில் நீர் குறைந்தது தனிமைப்படுத்தியுள்ளதாகவும் விளைபொருட்களை நகரங்களுக்கு கொண்டு செல்வது சாத்தியமற்றதாக இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளார்கள். விவசாயிகளும் பயிர்களுக்கு தண்ணீர் இன்றி சமீப நாட்களில் தத்தளித்து வருகின்றார்கள். இருக்கும் தண்ணீரும் அதிக அளவில் சூடாக காணப்படுவதால் நீர்வாழ் உயிரினங்களின் உயிரிழப்பு அதிகரித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு இந்த ஆண்டுதான் அமேசான் காடுகள் கடுமையான வறட்சியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. தண்ணீர் வற்றி போனதால் அமேசான் ஆற்றுப்பரப்பே மணல் பெருகி பாலைவனம் போல காட்சியளிப்பதாக பிரேசில் மக்கள் கூறுகின்றார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.